இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் தொட்டியில் இருக்க தண்ணியை காலி பண்ணுறதுக்கு இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். இதை யூஸ் பண்ணி நீங்களும் வந்து தண்ணியை வெளியில் இறச்சி ஊற்றிக்கலாங்க. வீடியோவில் பாருங்கள், சைக்கிளோட பேக் வீலை வச்சு இவர் சூப்பரான ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு பாருங்கள். கலப்பையை இந்த அளவுக்கு செம்மையாக ஆல்ட்ரேஷன் பண்ணி யூஸ் பண்ணாரு பார்க்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க வெளிநாட்டில் இருக்கிற தோட்டத்துலலாம் இப்படி தாங்க காய்களை பறிக்கிறது. சூப்பராக அதை வந்து பதப்படுத்தி வெளியில் அனுப்புகிறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது விவசாயத்துக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சவுலுங்க. பாருங்கள், டபுள் சைடு இருக்கிறதுனால இவர் மண்ணள்ளி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பார்க்கவே அருமையாக இருக்குது பாருங்கள் இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ரெண்டு பெரியவங்க எவ்வளோ அருமையாக இந்த குச்சிகளை நட்டு தண்ணி பாய்ச்சிட்டு போகிறாங்க பாருங்கள். இது என்ன விவசாயம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப வித்தியாசம். என்னங்க இது இவ்வளோ அருமையாக இருக்குது இந்த மிஷினு. பாருங்கள், மக்காச்சோளத்தை சோளத்தட்டை எதுவும் இல்லாமல் பக்காவாக க்ளீன் பண்ணி சூப்பராக வந்து அறுவடை பண்ணுது பாருங்கள். பார்க்கவே நம்ம தமிழ்நாட்டில் முதல்லாம் பார்த்தீங்கன்னா நெல்லை அறுவடை முடிஞ்ச உடனே இந்த மாதிரி தாங்க அடித்து அந்த நெல்லெல்லாம் வந்து தனியாக பிரிப்பாங்க. பாருங்கள், இந்த மாதிரியான டெக்னிக் இப்போவும் இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த தம்பி எவ்வளோ அருமையாக இந்த முலாம்பழங்களை ஒரு பக்கமாக ஓரம் தள்ளிட்டு அந்த காயை பிரித்து சூப்பராக சாப்பிட்டு பார்க்குறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பூண்டை அறுவடை செஞ்சுட்டு அதை சூப்பராக மேலே இருக்கிற அந்த தண்டு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இவங்க செம்மையான ஒரு எக்யூப்மெண்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், மல்லாட்டை செடியிலேருந்து மல்லாட்டை ஆயறதுக்கு சூப்பரான ஒரு மிஷின் பாருங்கள். இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதும், நம்ம சுத்தமாக வந்து மல்லாட்டை ஆஞ்சி எடுத்துடலாம். பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது நெல் நாற்று நடவு பண்ணக்கூடிய ஒரு அருமையான மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரெடி காலில் சூப்பராக நடவு பண்ண போது பார்த்தீங்களா? பார்க்கவே நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்க எந்த ஒரு வெட்டுப்படாமல் சூப்பராக இந்த சின்ன மண்வெட்டியை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பு புல்லை சூப்பராக செமையாக கட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் பதிச்சு செமையாக வளர வச்சு சூப்பராக நடவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இங்கே முழு பூண்டையும் நிலத்துல பதிய வச்சு சூப்பராக வந்து பூண்டு நாற்று எவ்வளோ அருமையாக முளைக்குது பாருங்கள். அருமையாக போத்து வெடி இலைகளை கொத்துறதுக்கு இது ஒரு ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், பார்க்க சவுல் மாதிரி இருக்குது. இதோட ஷார்ப்பான பிளேடை யூஸ் பண்ணி சூப்பராக நம்ம களைகளை. வீடியோவில் பாருங்கள், இவர் அருமையான ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காருங்க உரம் போடுறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உரம் போட்டு போகிறாரு. ஈஸியான ஒர்க். வீடியோவில் பாருங்கள், களத்தில் காய வச்ச நெல்லெல்லாம் நீங்கள் அருமையாக பேக் பண்ணுறதுக்கு இந்த ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி செம்மையாக வந்து பேக் பண்ணலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸி. இந்த வீடியோவில் பாருங்கள், மழைக்காலங்களில் நெல்லை அறுவடை பண்ணுறது ரொம்பவே சிரமம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை அடித்து தாங்க தூற்றுவாங்க. பார்க்குறதே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ராலிக் கலப்பை தாங்க. இந்த கலப்பையை வச்சு நம்ம அருமையாக ஆழம் போட்டு ஓட்ட முடியுங்க. பாருங்கள், செம்மையாக ஓட்டுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி நீங்கள் களத்தில் காய வச்சிருக்க நெல்லை செம்மையாக எடுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக கன்வேயர் பெல்ட் மூலிமா சூப்பராக எடுக்கிறாங்க பாருங்க. இது ஒரு அருமையான ஒரு ஏஐ வீடியோங்க. பாருங்கள், ஹெலிகாப்டரை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக நடவு பண்ணுற மாதிரியான ஒரு வீடியோ பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பவர் வீடர் தாங்க. எவ்வளோ அருமையாக பவர் வீடரை வச்சு இவங்க மடக்கி ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.
இந்த வீடியோவில் பாருங்கள், இது எவ்வளோ அருமையான ஒரு அறுவடை மிஷினு பாருங்கள். சூப்பராக அறுவடை பண்ணிட்டு போகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு ஹார்வெஸ்டர் மிஷின். பொதுவாக நம்ம கையால் நடவு நடி பார்த்துருப்போம், இல்லைனா மிஷின் வச்சு நடவு பண்ணுவோம். ஆனால் இங்கே பாருங்கள், இது ஒரு மேனுவலான நடவு பண்ணுற ஒரு மிஷினு. சூப்பராக நடவு பண்ணிட்டு போகுது. வீடியோவில் பாருங்கள், செடியை சூப்பராக நடவு பண்ணுறதுக்கு இங்கே வாய்க்காலை வெட்டி செமையாக வந்து ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இவர் பண்ணுறது இந்த மிஷின். இந்த வீடியோவில் பாருங்கள், வைக்கோலை இந்த மிஷின் உள்ள விட்டுட்டோன்னா போதும், அதை சூப்பராக பவுடர் ஆக்கி கொடுத்துருதுங்க இந்த மிஷினு. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா மாடு ஈஸியான முறையில். இந்த வீடியோவில் பாருங்கள், மாடி வீட்டில் விவசாயம் பண்ணி எப்படி அசத்திருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நிலத்துல விவசாயம் பண்ணுறதுக்கே யோசிக்கிறோம். இவங்க சூப்பர் தீவன பிள்ளை அழகாக கட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான எந்திரம் பாருங்கள். எவ்வளோ அருமையாக கட் பண்ணி போடுது. மாடு ஈஸியாக சாப்பிட்றதுக்காக தாங்க இப்படி சாப் பண்ணி போடுது. இந்த வீடியோவில் பாருங்கள், எங்கெல்லாம் வந்து நாற்று குறைவாக இருக்கோ, எங்கே அதிகமாக இருக்கோ அங்கேருந்து எடுத்து சூப்பராக வந்து அந்தந்த இடத்துல வச்சிடறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க இந்த ஒரு டூல்ஸு பார்க்க. மக்காச்சோளம் அறுவடை ஆனதுக்கப்புறம் இந்த ரோட்டு ஓரத்தில் கொட்டி வைப்பாங்க போலங்க. மழை பெஞ்ச உடனே அதை வாராம விட்டதில் எவ்வளோ வந்து முளைச்சிருக்கு பாருங்கள். இதனால் விவசாயிகள் லாஸ். இந்த வீடியோவில் பாருங்கள், தக்க பூண்டை சூப்பராக வந்து விதைச்சிட்டு அதை 45 நாளுக்குள்ளே எவ்வளோ அருமையாக மடக்கி ஓட்டுறதுக்கு இந்த ரொட்டவேட்டர் யூஸ் ஆகுதுங்க பாருங்கள். பார்க்க நல்லா இருக்கு. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட் பாருங்கள். இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக பழங்களை பறிக்கும் போது டேமேஜ் ஆகாமல் சூப்பராக வந்து இதுலேயே வச்சு ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு கீழே வரலாங்க. மக்காச்சோள பயிரை யாராவது பயிரிடுறீங்கன்னா அந்த 15 நாளில் அருமையாக மண் அணைக்கிறதுக்கு இந்த ஒரு கலப்பை யூஸ் ஆகுங்க பாருங்கள். எவ்வளோ அருமையாக யூஸ் ஆகுது. இதில் சர்க்கரை இருக்கிறதுனால ரொம்ப பாருங்க, பார்க்குறதுக்கு ஏதோ அருவாமனையை செவுத்துல வச்சு ஃபிட் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் இதை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக கட் பண்ணி இந்த மாட்டு தீவனத்தை ரெடி பண்ணி போகிறாரு பாருங்கள். செம. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த விவசாயி எவ்வளோ அருமையாக சேடை ஓட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மிஷினை ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இது ஃப்ளோட் டைப்பில் இருக்கிற ஒரு டேப் தாங்க. இந்த டேப்பில் தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு அப்படின்னா தானமாகவே ஆஃப் ஆகிடுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு மினி டிராக்டர் தாங்க. அது இந்த மினி டிராக்டரில் எவ்வளோ அருமையாக ஒரு ரொட்டவேட்டர் செட் பண்ணி செமையாக ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான மிஷின் கண்டுபிடிப்பு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இந்த வைக்கோல் பந்துகளை செமையாக வந்து மேலண்டி மேலே ஏற்றுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினு. பார்க்கவே நல்லா இருக்குங்க இது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ரோபாட்டிக் மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக அந்த பாக்கு மரத்தில் இருக்கிற அந்த கொலையை சூப்பராக கீழே விழாமல் சூப்பராக எடுத்துகிட்டு வருது பாருங்கள். பார்க்கவே நல்லா இருக்குங்க இந்த மிஷின். வீடியோவில் பாருங்கள், கிழங்குகளை சூப்பராக நடவு பண்ணுறதுக்கு இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி செமையாக பண்ணுறாங்க பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு கிழங்கா நடவு பண்ணிக்கிட்டே போகுது. பார்க்க வீடியோவில் பாருங்கள், இது ஒரு புதுவிதமான டெக்னிக்கு. சட்டி கலப்பை எவ்வளோ அருமையாக வந்து மாட்டை வச்சு உழுவுறாங்க பாருங்கள். இவங்களும் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நல்ல ஒரு வெயிட்டான கட்டையை இந்த டிராக்டர் பின்னாடி செட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து நம்ம நிலத்தை சமன்படுத்திக்கிறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு பார்க்குறதுக்கு. வண்டி மேலே இருக்கிற இந்த வெக்க போகிற சூப்பராக வந்து கீழே கொண்டு வரதுக்காக இந்த ஒரு ஹைட்ராலிக் மிஷினை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு மிஷின்.
வீடியோவில் பாருங்கள், இந்த மூட்டையை தைக்கிறதுக்கான சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த ஒரு மிஷினை வாங்கிட்டீங்கன்னா போதும், ஊசி வச்சு தைக்கிற தொல்லையே இல்லைங்க. இதை வச்சு நம்ம அருமையாக. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பழங்கள் கீழே கொட்டி கிடந்திருந்தால் அதை அருமையாக எடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக தரையிலேருந்து எடுத்து. பாருங்கள் இந்த தம்பியை எவ்வளோ அருமையாக நெல்லை சக் பண்ணி இந்த மிஷினுக்குள்ளே எடுத்துட்டு செம்மையாக வந்து அது இன்னொரு பக்கம் அரிசியாக வருதுங்க. எவ்வளோ ஃபாஸ்ட் அப்படிங்கப்பா, செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி நடவு பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் போடுறது மட்டும் இல்லாமல் அருமையாக தண்ணி பாய்ச்சதுக்கு பாத்தி அமைச்சு கொடுக்குது. ஏங்கப்பா என்ன ஒரு அருமையான ஒரு ஐடியா பாருங்கள். டிப்பர் மேலே இந்த மூட்டை ஏற்றுறதுக்கு செம்மையான ஒரு ஹைட்ராலிக் செட்டப் பாருங்கள். அருமையாக மேலே ஏற்றுது பார்த்தீங்களா. இந்த வீடியோவில் பாருங்கள், உங்கள் வயலுக்கு தொடர்ந்து ஒலி எழுப்பக்கூடிய ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா பறவைகள், நாய்கள், மிருகங்கள்லாம் வர. வீடியோவில் பாருங்கள், நம்ம ஃபெர்டிலைசரை போடுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுருப்போம். அதெல்லாம் தேவையில்லைங்க. இந்த ஒரு மிஷினை வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், ஃபெர்டிலைசர் அருமையாக நம்மளே போட்டுடலாம். வீடியோவில் பாருங்கள், இவங்க மரத்தில் இருக்கிற இலைகளை உதிர கண்டிஷனில் இருக்கிற இந்த இலைகளை செமையாக வந்து இந்த ப்ரஷ் மாதிரி இருக்க டைப் வச்சு செமையாக உதிர வைக்கிறாங்க. இப்போ எவ்வளோ அருமையாக சட்டி கலப்பையை வச்சு இவங்க மாடை வச்சு செமையாக வந்து ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். செமையாக இருக்குங்க. இது பழைய மெத்தடாக இருந்தாலும் நல்லா இருக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஹார்ட் சாயிலில் சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு செமையான டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பேக் பேக் டைப்பில் இருக்கிறதுனால. வீடியோவில் பாருங்கள், இந்த இலகோஸ் செடியை எவ்வளோ அருமையாக இவங்க அறுவடை பண்ணாங்க பாருங்கள். தண்டு பகுதியை மட்டும் சூப்பராக கட் பண்ணி இந்த வண்டியில் செமையாக வந்து எடுக்குது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், தண்ணி இறைக்கிறதுக்காக இந்த ஓல்டு இரிகேஷன் மெத்தடை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு டைனோமோ மாதிரி செயல்பட்டு ரெகுலராக வந்து தண்ணி இறைச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு. மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போட்டு அருமையாக வந்து செடி நடவு பண்ணுது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின்றதுனால நம்ம நாற்றை வச்சா மட்டும் போதும், செமையாக நடவு பண்ணி கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் செடிகளுக்கு இடையில களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இந்த புனல் மாதிரியான ஒரு செட்டப்பை யூஸ் பண்ணி அருமையாக அடிக்கிறாரு பாருங்கள். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு மேலே படாமல். வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பவர் டில்லர் மிஷின் தாங்க. இதில் ஒரு பேட்டரி செட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக இதை எடுக்க கையாள முடியுதுங்க. பாருங்கள், எங்கே வேணால் தூக்கிட்டு போய் நம்ம. வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோளத்தோட மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு எவ்வளோ அருமையாக ஒரு கூடை மாதிரியான ஒரு செட்டப்பில் வச்சு சூப்பராக எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இது ஒரு அருமை. ஒரு மிஷினை யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மரங்களை சூப்பராக வந்து பீஸ் பீஸாகக்கூடிய ஒரு பவர் கொண்ட ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக தூள் தூள் ஆகுது. இந்த மரத்தை விட்றாங்க அருமையாக. வீடியோவில் பாருங்கள், இவர் அருமையான ஒரு டூல்ஸ் கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்கள். இந்த டூல்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஃபெர்டிலைசரை போடும்போது வேர்லேயே அழகாக போடுறாரு பார்க்குறீங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. உளுந்த ஆப்பிளை நீங்கள் குனிஞ்சு எடுக்க முடியலன்னா இந்த ஒரு டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இதில் வந்து ஆப்பிள்லாம் கலெக்ட் ஆகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நீங்கள் பார்க்குறது ஒரு ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டர் தாங்க. இது ஒயிட் டைப்பில் இருக்கிறதுனால இதை வந்து ஒயிட் டைப் அப்ளிகேட்டர் சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஃபெர்டிலைசரை போட்டு போகிறாரு பாருங்கள். இதில் பாருங்கள், சட்டி கலப்பையை எவ்வளோ அருமையாக ஏர் ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். களைகளை அருமையாக மடக்கி போட்டு ஓட்டுறதுக்கு செம்மையான ஒரு சூட்டபுளான ஒரு ரொட்டவேட்டருங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு.